தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், பல்வேறு செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை வெளிவந்திருக்கிறது.
தோழர். ஆமாம் தோழர்.
அதில் மிக முக்கியமான தமிழர் ஆசிரியர் அவர்களின் அறிக்கை, அச்சம் அகற்றிய அண்ணல் சவுந்தரபாண்டியனாருக்கு மணிமண்டபம், முதலமைச்சருக்கு நமது பாராட்டுகள். செங்கற்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முதல் தலைவராக தந்தை பெரியாரால் அறிவிக்கப்பட்ட WPA சவுந்தரபாண்டியனார் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு சார்பில் எழுப்ப இருப்பதாக நமது முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருப்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய, அவர் நிறுவனராக இருந்த சுயமரியாதை இயக்கம் அதன் முதல் மாகாண மாநாட்டை செங்கற்பட்டில் நடத்திய போது அதன் தலைவராக தந்தை பெரியார் தன்னை அறிவிக்காமல் அவரால் பெரிதும் போற்றப்பட்ட பட்டிவீரன்பட்டி WPA Soundarapandian அவர்களையே தலைவராகவும் தந்தை பெரியாரை அவ்வியக்கத்தின் துணைத் தலைவராகவும் அறிவித்தது அப்போதைய வியப்புக்குரிய செய்தியாக பார்க்கப்பட்டது. தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்க தளபதிகளாக திகழ்ந்தோர் தென்மண்டலத்தில் மதுரை மாவட்டத்தில் WPA சவுந்தரபாண்டியனாரும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிவகங்கை ராமச்சந்திரனாரும், குமரி பகுதியில் வழக்குரைஞர் நாகர்கோவில் பி. சிதம்பரனாரும், நெல்லை தூத்துக்குடி பகுதியில் சே. தே. நாயகம் அவர்களும் ஆவார்கள். மதுரை மாவட்டத்தில் அக்காலத்தில் ஓட்டப்பட்ட பேருந்துகளில் தாழ்த்தப்பட்ட சகோதரர்கள் சகோதரிகள் ஏற்றப்படுவதில்லை என்ற கொடுமை இருந்தது. அதனை அறவே ஒழிக்க சவுந்தரபாண்டியனார் அவர்கள் மதுரை ஜில்லா போர்டு தலைவராக இருந்து ஆட்சி செலுத்திய போது அப்பொழுது அவர்தான் அந்த பேருந்துகளுக்கு பர்மிட் வழங்கும் அதிகாரம் இருப்பதனால் ஆதி திராவிட பழங்குடி சமூக மக்களை ஏற்ற மறுத்த பேருந்துகளின் உரிமைகளை ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து தீண்டாமைக்கு கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர். அதனால்தான் அவரை அச்சம் அகற்றிய அண்ணல் என்று இன்றும் நினைவு கூறப்படுபவர் WPA சவுந்தரபாண்டியனார் அவர்கள். சுயமரியாதை இயக்கம் அதன் சாதனை மிகு நூற்றாண்டை கொண்டாடும் இந்த காலகட்டத்தில் அதன் முதல் தலைவர் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா போன்றோர்களின் பெருமதிப்பை பெற்ற சுயமரியாதை சுடர் சவுந்தரபாண்டியனாருக்கு பட்டிவீரன்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பு மிக பொருத்தமானது. எதையும் கூர்த்த மதியுடன் செயலாற்றும் நமது திராவிட மாடல் அரசின் ஒப்பற்ற முதலமைச்சர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் அவர்களுக்கு நமது நெஞ்சம் நிறைந்த பாராட்டு. மணிமண்டபங்கள் வெறும் நினைவு கூடங்களாக மட்டுமல்லாமற் அவர்களது தொண்டரத்தை அவ்வப்போது இளைய தலைமுறையினருக்கு புரிய வைத்திடும் சொற்பொழிவுகள், நிகழ்ச்சிகளை ஆண்டிற்கு பலமுறை அரசோ அல்லது அரசால் அவர்கள் தொடர்பினை கொண்டு ஒரு குழு ஏற்படுத்தி அம்மணிமண்டபங்களை செயலூக்கிகளாக இளம் மாணவர்களின் அறிவு கூடங்களாகவும் மாலை இரவு 8 மணி வரை கூட அறிவு கூடங்களாக இயங்கிடும் வகையில் செய்தால் மிகுந்த உறுபயன் விளைவது உறுதி. இது பற்றி செயல்திறன் மிக்க நமது தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு முதலமைச்சரும் சிந்தித்து செயலாக்க திட்டம் ஒன்றினை உருவாக்கினால் நல்லது. சிந்திப்பார்களா? கி. வீரமணி, தலைவர், dravidar kazhagam என்று அறிக்கை விடுத்துள்ளார்.
தொடர். அடுத்து இன்னொரு செய்தி முதல் பக்கத்திலேயே வந்திருக்கு. நேற்று ஒரு வரலாற்று புகழ்மிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்குச்சு. அது தொடர்பாக ஒரு சிறப்பு விவாதத்தை கூட நடத்தினோம். அதில் வந்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்குரைஞர் குமாரதேவன் ஐயா அவர்கள் வந்து பல்வேறு செய்திகளை வந்து சட்ட ரீதியான விளக்கங்களை எல்லாம் அளித்தார். அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று புகழ்மிக்க வெற்றி என்ற நிலையில் அந்த வெற்றியை பாராட்டிடுவதற்காக dravidar kazhagaத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களும், துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன், பொதுச் செயலாளர் அன்புராஜ் ஆகியோர் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தெரிவித்துவிட்டு செய்தியாளரிடம் வரும்போது முக்கியமான பல்வேறு செய்திகளை நம்முடைய தலைவர் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். இந்திய அரசமைப்பு சட்ட வரலாற்றில் இல்லாத ஒரு திருப்பத்தை முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு பாராட்டியிருக்கிறார். மேலும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுவதன் மூலம் ஒரு மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டம் போற்றக்கூடிய ஒரு விழுமியங்களை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்த அந்த பேட்டியிலேயே அடுத்த கட்டத்திற்கு வருகிறார். ஆளுநரை பற்றியது, அதாவது உடனடியாக ஆளுநர் பதவி விலக வேண்டும் அல்லது விலக்கப்பட வேண்டும், நேர்மையற்ற முறையில் அவர் செயல்பட்டு இருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆகவே நேர்மையற்ற ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டில் நீடிக்கக்கூடாது, அது ஜனநாயகத்திற்கும் கேடு, அரசியலமைப்பு சட்டத்திற்கும் கேடு. இது பற்றி அடுத்த கட்டமாக ஒத்த கருத்துள்ளவர்களை அழைத்து என்ன நடவடிக்கை என்று பார்க்க வேண்டும். ஒரே நாளில் பல பல்கலைக்கழகங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் காப்பாற்றப்பட்டு இருக்கின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதை ஒட்டி நம்முடைய கேரளாவினுடைய முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கார். அது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்கார். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு சட்டமன்றத்தின் அதிகாரங்களை ஆளுநர்கள் அபகரிக்கும் போக்கு எதிரான எச்சரிக்கை, ஜனநாயகத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இன்று அதிகாலை மறைந்த காங்கிரஸ் கொள்கையாளர் தகைசால் தமிழர் இலக்கிய செல்வர் ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு இன்று காலை நேரில் சென்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களும் அந்த நிகழ்வில் அவருடன் இருந்த மதிமுக பொதுச் செயலாளர் MP Vaiko அவர்களும் தங்களது மரியாதையை செலுத்தியிருந்தனர். அது சமயம் dravidar kazhagam பொறுப்பாளர்களும் மதிமுகவின் பொறுப்பாளர்களும் பல்வேறு பிரமுகர்களும் அதில் பங்கேற்று அவர்களது மரியாதையை செலுத்தியிருந்தனர். அதையொட்டி dravidar kazhagam தலைவர் ஒரு இரங்கல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையானது, நமது அருமை கெழுதகை நண்பரும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் மாணவ பருவம் முதல் உழைத்தவரும் tamil கனல் மிக்க tamil ஆய்வாளருமான தோழர் திரு குமரி அனந்தன் அவர்கள் வயது 93 இன்று காலை மருத்துவமனையில் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகவும் வேதனையும் துயரமும் அடைந்தேன். அவருடனான அரசியல் தாண்டிய நட்பு ஓர் அரை நூற்றாண்டுக்கும் அதிகமானது. அவரது நடைப்பயணங்களை துவக்கி வைக்க பலமுறை அழைப்பார். அவருடன் உரிமை எடுத்துக்கொண்டு பழகுவோம். பெரியார் திடல் நிகழ்ச்சிகள் பலவற்றுக்கு கேட்பாளராகவும் வருகை தந்து எங்களை வியப்பில் ஆழ்த்துவார். காமராசரின் சீரிய தொண்டராகவும் நம்பிக்கைக்குரியராகவும் காந்தியாரின் உண்மை தொண்டராகவும் வாழ்ந்தவர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவரை பனைவாரிய தலைவராக்கி மகிழ்ந்தார். நமது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தகைசால் தமிழர் விருதினை அளித்து பெருமைப்படுத்தினார். எவரிடத்திலும் பண்போடும் பாசத்தோடும் பழகுபவர், சிறந்த மனிதநேயர் ஆவார். அவரது மறைவு அவர்தம் குடும்பத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு பொதுவாழ்விற்கும் தமிழுலகத்திற்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரது மறைவுக்கு இரங்கலையும் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், குறிப்பாக அவரது மகள் டாக்டர் தமிழிசை அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் நமது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். கி. வீரமணி, தலைவர், dravidar kazhagam என்று அறிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைக்கு வந்திருக்கின்ற தலையங்கம் ரொம்ப முக்கியமான ஒரு தலையங்கம். ராமநவமி ஊர்வலத்தில் மனித தலையை வெட்டும் ஆயுதம் எதற்கு அப்படின்னு இந்த கேள்வியை தலைப்பாக்கி வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த முடியாட்சி நடக்கிற நாடுகளில், குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குடியாட்சி கேட்டு சில குழுக்கள் ஆயுத புரட்சி செய்யும். அங்கேருந்து அப்பாவி மக்களை கொண்டு வந்து பொது இடத்துல வச்சு வெட்டுவாங்க. நம்ம கூட சில நேரங்களில் காணொலிகளில் பார்த்துருப்போம். அது ஒரு வித்தியாசமான கத்தியாக இருக்கும். அது மனித தலையை மட்டுமே வெட்டுற கத்தியாக இருக்கும். அந்த கத்தியை வந்து ராமநவமி ஊர்வலத்தில் எடுத்து வந்திருக்கிறார்கள் இவங்க. அது வந்து மாடு வெட்டுற கத்தி இல்லை, மாடு அந்த கத்தியால் வெட்ட முடியாது. ஆடு வெட்டுறதுக்கு அந்த கத்தி பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா ஆடு வந்து சாதாரண அரிவாளால் வெட்டுறது. அது மனித தலைகளை குறிப்பாக மனித தலையை வெட்டுற அந்த கத்தியை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. ராமாயணத்தை வந்து ஒழுங்காக படித்தவங்களுக்கு அது வந்து தெரியும். அது வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன, எதுக்காக ராமநவமினா அந்த கத்தி எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அந்த உத்தரகாண்டம் வந்து கம்பராமாயணத்தில் கம்பரால் மொழிபெயர்க்கப்படாத ஒரிஜினலான அந்த அசல் ராமாயணத்தில் இருக்கிற ஒரு காண்டம். அதில் ஒரு கதை வரும், சம்புவன் கதை. தமிழ்நாட்டு மக்கள் ஏராளமாக கண்டிப்பாக தெரிந்தது தான். முற்போக்கு மேடைகளில், குறிப்பாக திராவிட இயக்க மேடைகளில் அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்ட கதை தான். சம்புகன் அப்படிங்கிற ஒரு துறவி, அந்த துறவி வந்து தலைகீழ நின்று யாகம் பண்ணுறார். அதாவது அது உடனே அதனால் ஒரு பார்ப்பன குழந்தை வந்து இறந்துடுச்சு. அதனால் உடனடியாக போய் அவனுடைய யாகத்தை நிறுத்தி அவனை வந்து கொலை பண்ணும்போது ராமன் சொல்கிற ஒரு ஸ்லோகத்தை எடுத்து போட்டுருவாங்க. என் கத்தியே நீ என் கையினுடைய ஒரு அங்கம் மாதிரி, நீ உடனடியாக இந்த சூத்திர துறவியினுடைய தலையை வெட்டு அப்படின்னு சொல்லி ராமன் ஆணையிடுற மாதிரி வரும் அந்த இதில். அது மாதிரி வெட்டி உடனே பொழைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மீண்டும் மீண்டும் அவங்க வந்து சொல்கிறதெல்லாமே பார்த்திங்கன்னா இதை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனுடைய தத்துவம் தான் இந்த கத்தி எடுத்துகிட்டு வந்த தத்துவம் அப்படின்னு வந்து விடுதலை தலையங்கம் விளக்குது. இப்போ இது இவங்களுக்கு புதுசில் பொதுவாக அந்த கத்தி எடுத்துகிட்டு போகிறது, பொது நிகழ்ச்சிகளில் வந்து சூலாயுதத்தை கொடுக்கறது, அந்த சூலாயுதங்கள் கூட ஒன்று வந்து கிறிஸ்டினை குத்துறதுக்கு, இன்னொன்று வந்து முஸ்லீம் குத்துறது, இன்னொன்று மதசார்பின்மை பேசுகிற இந்துக்களை குத்துறதுக்குன்னு வெளிப்படையாக பேசுகிறது, இது போன்ற இவருடைய இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து வழக்கமை தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. இதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. பசுவதை தடுப்புங்கிற பேரால் இந்த மாதிரியான ஆயுதங்களை எடுத்துகிட்டு போய் தான் காமராஜர் அவர்களை வந்து கொலை செய்ய இவர்கள் முயற்சி செய்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகளோட இந்த வன்முறையாளர்களை தனிமைப்படுத்துவதுதான் நாம் செய்ய வேண்டிய அடிப்படை கடமை அப்படின்னு இன்றைக்கி விடுதலை தலையங்கம் சொல்லியிருக்குது.
மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கிறோம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நிறைவேற்றிய திட்டங்களால் பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு இந்திய அளவில் முதலிடம் பெற்று புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தமிழ்நாடு அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
2023-24 ஆண்டில் பாஜகவுக்கு நன்கொடை மூலம் 2243 கோடி கிடைத்துள்ளதாக ஜனநாயக சீர்திருத்த சங்க அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு விண்ணப்பித்த 30 நாள்களுக்குள் நவீன செயற்கை அவயங்கள் வழங்கப்பட்டு வருவதாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார்.
திராவிடத்தை திமுகவை வீழ்த்திவிட்டால் திராவிடத்தை வீழ்த்தலாம் என்ற கனவு பலிக்காது என்று தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கேரளாவில் மத நம்பிக்கையால் வீட்டிலேயே பிரசவம் பார்த்த பெண் பரிதாபமாக பலியாகியுள்ளார்.
அறிவியல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக சென்னையில் பூட்டிய வீட்டில் புகுந்த திருடர்கள் பெல்ஜியம் நாட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட தகவலால் பிடிக்கப்பட்டுள்ளனர்.
ரீல்ஸ் அதிகமாக பார்ப்பவர்களுக்கு கண் பார்வையை பாதிக்கும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விரைவில் கூட்டுறவு சங்க தேர்தல் நடத்தப்படும் என்று அமைச்சர் பெரியகருப்பன் அறிவித்துள்ளார்.
சிங்கப்பூர் தேசிய நூலக வாரியத்தின் ஆதரவோடு சிங்கப்பூர் பெரியார் சமூக சேவை மன்றத்தின் ஏற்பாட்டில் பகுத்தறிவு பேசுவோம் என்ப அமைப்பின் இரண்டாவது கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க காலதாமதம் செய்தால் குடியரசுத் தலைவர் ஆளுநர்களை எதிர்த்து வழக்கு தொடர வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக திமுக எம்பி வில்சன் தெரிவித்துள்ளார். மேலும் ஏராளமான செய்திகள் விடுதலை எங்கும் பரவி இருக்கின்றன. தோழர்கள், வாசகர்கள் அனைத்து செய்திகளையும் படித்து பரப்பிட வேண்டுகிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய காணொலிகள், நேர்காணல்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் உள்ளிட்டவை Periyar vision OTTயில் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.